Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நூறு நாள் விடுதலை முழங்கால் யுத்த ஜெபத்தில் தேவன் உங்களோடு பேசுகிறான வார்த்தை ரோமர் ஒன்று பதினேழு, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதி விசுவாசத்துக்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது. ஆமாம், எனக்கு பிரியமான தேவச்சனமே, விசுவாசன்றது நமக்கு எப்படி வரணும் அப்படின்னு சொன்னா சூழ்நிலை மத்தியில தான் வரணும். தானியேல் அதாவது ராஜா கண்ட சொப்பனத்துக்கு பதில் சொல்றதுக்கு என் தேவன் எனக்கு வெளிப்படுத்துவார் நான் விசுவாசிச்சான். ஆனா மற்ற அந்த விசுவாசத்தினால அவனுக்கு ஒரு நாள் ராத்திரிக்கு அவனுக்கு அந்த அதிகாரியோட கண்கள்ல தயவு கிடைச்சிச்சு. எவனுமே ட்ரை பண்ணல. ஆண்டவர் அது அந்த கிருபையை பொதுப்படையாக தான் வச்சிருந்தாரு. அந்த மனுஷன்ட்ட யாரு கேட்டிருந்தாலும் அந்த ஒரு நாள் அவனுக்கு கிடைச்சிருக்கும். ஆனா தேவன் எதிர்பார்த்தாரு, யாரு கேட்கிறாரு அப்படின்றத எதிர்பார்த்தாங்க. இந்த நாள்ல நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவர் மேல நமக்கு விசுவாசம் இருக்கணும்னா அந்த சூழ்நிலையை மேற்கொள்ற பலனை கர்த்தர் தருவார், திட்டங்களை வெளிப்படுத்துவாரு, அவர் அதை எப்படி வந்து மேற்கொள்ளணுன்றதையும் சொல்லி கொடுப்பாரு. நம்ம என்ன பண்றோம்னா நமக்கு தேவன் ஞானத்தை கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம ஞானத்துல போய் நிக்கிறோம். நம்ம ஞானத்துல நிற்கும் போது பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியவங்க பேச்செல்லாம் கேட்குறோம், ஸோ இந்த அனுபவசாலிகள் பேச்சுக்கெல்லாம் கேட்குறோம். ஆனா அதுல ஜெயிக்கிறோமா? கிடையாது. நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் நம்ம ஜெயிக்கிற கிடையாது. நம்ம அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க ஜெயிச்சிருக்கலாம். ஆனா அதுதான் நம்ம வாழ்க்கையிலயும் அதே மெத்தட் தான் நம்ம வாழ்க்கையிலும் அப்ளை ஆகும்னா அது கிடையாது. உங்களுக்கு தேவன் ஒரு மெத்தட் வச்சிருப்பாரு. ஒவ்வொரு காலைதோறும் கிருபைகள் புதிதா இருக்குன்னு சொன்னது மாதிரி நம்முடைய வாழ்க்கையில தேவன் வைத்திருக்கிற கிருபைகள் புதுசா இருக்கும். அவங்களுக்கு செஞ்ச மாரி உங்களுக்கு செய்வாரு நீங்க எதிர்பார்க்க முடியாது. ஆனா உங்களுக்கு செய்யற மாதிரி அவங்களுக்கு செஞ்சிருக்க மாட்டாரு. உங்களுக்கு விசேஷமா வச்சிருப்பாரு. நம்மளோட ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலயும் நம்ம டிஃப்ரெண்டான ஆசீர்வாதங்களை வச்சிருப்போம். நம்ம கிட்ட இருக்க ஆசீர்வாதம் மாதிரி அவங்க கிட்ட இருக்காது. எதுனையாவது ஒரு ஸ்பெஷாலிட்டி, ஒரு டிஃப்ரெண்ட் நம்மளுக்கு இருக்கும். அப்ப ஆண்டவர் நம்மளோட வாழ்க்கையில வைத்திருக்க திட்டங்களை நம்ம தெரிந்து கொள்ளணும்னு சொன்னா விசுவாசமா இருக்கணும். அன்னைக்கு பாருங்க, ராஜாவோட சொப்பனத்துக்கு பதில் சொல்றதுக்கு தானியேல் தைரியமா போய் கேட்கறான். இன்னைக்கு ராத்திரி மட்டும் எனக்கு விடுங்க, நாளைக்கு காலையில நான் சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான் பாருங்க. அப்ப அதிகாரியோட கண்கள்ல தயவு கிடைச்சிச்சு. அப்ப அந்த தயவு நிமித்தம் அவன் நண்பர்களுக்கும் போய் சொல்றான். எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கிறாங்க, கர்த்தர் திட்டத்தை வெளிப்படுத்துறாரு, காரியம் மாறுதலாய் முடிந்தது. அந்த இடத்துல தானியேலும் பயந்துகிட்டு இருந்தான், அவன் நண்பர்களும் பயந்துட்டு இருந்தாங்கன்னா அப்ப ஆண்டவரோட முகம் துக்கித்து போயிருக்கும். இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில அப்படிதான் ஆண்டவரோட முகத்தை நம்ம துக்கித்து போக வச்சிருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, இதை மேற்கொள்ளுகிறதுக்கு ஒரு ஈஸி. அவன் பாருங்க, அவன் போய் என்ன செஞ்சான், தானியேல் போயிட்டு அந்த அதிகாரிட்ட போய் பேசினான், அவ்வளவுதான். நான் ஜெபம் பண்றேன், கண்டிப்பா கடவுள் காலையில எனக்கு வெளிப்படுத்திடுவாரு, நான் வந்து உங்கள்கிட்ட அந்த அர்த்தத்தை சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். எவனுமே ட்ரை பண்ணல, பட் ஆனா அவன் ட்ரை பண்ணான். அதனால வந்து அவன் அதிகாரி யோசிச்சு அவன் அவன் கண்கள்ல இவனுக்கு தயவு கிடைச்சிச்சு. அந்த தயவு நிமித்தம் அவங்க அவங்களுடைய நாலு பேரோட தலைகளும் துண்டிக்கப்படாதபடிக்கு தேவன் அவர்களுக்கு கிருபை கொடுத்தாரு. இன்றைக்கு நம்மளோட வாழ்க்கையில நம்ம சந்திக்கிற பிரச்சனைங்க எப்படிப்பட்ட போராட்டமா இருந்தா சொன்னா, வியாதி படுக்கையா இருக்கலாம், எதா வேணா இருக்கலாம், இதுல இருந்து வெளியே வருகிற பலனை தேவன் நம்மளுக்கு தருவார். ஆமென். இன்றைக்கு நம்ம விசுவாசத்தோடு இருக்கணும். எப்படின்னா அதை மேற்கொள்ளுகிறது எப்படி ஆண்டவரே, அதை எனக்கு கற்றுக் கொடுங்க. இந்த சூழ்நிலை மாறாது, ஆனா இந்த சூழ்நிலை எப்படி வந்து ஜெயிக்கணுன்றது எனக்கு நீங்க கற்றுக் கொடுத்தீங்கன்னா இதை நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கணும். நீங்க ஜெயிக்க நீங்க ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்துவார், அதை நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்றத நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலையும் மாற்றி போடுவார். ஆமென். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான்னு சொல்லிக்கல. நீங்க பிழைக்கிறதுக்காண்டி உங்க பிசினஸ்ல அப்படிதான் எத்தனையோ பேர் வந்துட்டு ஐடியா கொடுத்துருப்பாங்க, அனுபவசாலிகள் சொல்லியிருப்பாங்க, ஏன் வந்து தீபாவளி டைம்ல தான் சேல்ஸ் நல்லா இருக்கும், அதுக்கடுத்து பிஸ்னஸ் ரொம்ப டல்லா சொல்லிட்டு போறாங்க. அது பிரச்சனை இல்லை, அது அவங்களோட விசுவாசம். உங்க விசுவாசம் என்ன? என் ஆண்டவர் காலைதோரோட கிருபைகளை புதுசா வச்சிருக்கிறாரு, இன்னைக்கு பிஸ்னஸ் சூப்பரா போகும்னு சொல்லிட்டு நீங்க விசுவாசத்தோட கடையை திறந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க விசுவாசத்தை குலைக்கிற மாதிரி எதுவுமே ஆளே வராம இருக்கலாம். ஆனா விசுவாசத்தை சோத்திரம் ஆண்டவரே, நீ நல்லா வியாபாரம் நடக்கும் சோத்திரம், அல்லேலியா சோத்திரம், நிறைய ஆர்டர் வரும் சோத்திரம், இன்னைக்கு இதுக்கு ஸ்பெஷலா நடக்கும், எல்லாரும் கண்ணு பார்க்க வியக்கத்தக்கதா இன்னைக்கு கல்லா நிறைய தக்கதா கர்த்தர் எனக்கு இருதயமும் நிறைய தக்கதா சந்தோஷப்பட்டு பூரிக்கத்தக்கதா இன்னைக்கு எனக்கு எல்லா காரியங்களும் கர்த்தர் நடப்பிச்சு தருவார். இதை மேற்கொள்ளுகிற பலனை கர்த்தர் தருவாரு. இவங்கெல்லாம் சேல்ஸ் இல்லைன்னு சொல்றாங்க, நான் சேல்ஸ் ஆகும்னு நம்புறேன் ஆண்டவரே, விசுவாசத்தோட கேட்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கும்போது பரிசுத்த ஆவியானவர் சூப்பரா உதவி செய்வார். அன்னைக்கு மேல உங்களுக்கு என்னைக்குமே சேல்ஸ் நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. நான் குறிப்பா இந்த காரியத்துக்கு மட்டும் சொல்றேன், உங்க ஊழியத்துலயும் அப்படிதான். நீங்க முயற்சி பண்ணணும்னு நினைச்சிட்டீங்கன்னா ஆவியானவர் உதவி செய்ய ஆரம்பிச்சிருவார். நீங்க ஆவியானவர் மட்டும் துணைக்கு கூப்பிட்டுக்கிட்டு நீங்க அவர்கிட்ட மட்டும் கேளுங்களேன், உங்க வாழ்க்கையில என்னென்ன ஆசீர்வாதம் வச்சிருக்காருன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஆசீர்வாதத்தை எப்படி எந்த மெத்தட்ல நம்ம பெற்றுக்கொள்ளணுன்றதையும் அவருக்கு தான் தெரியும். நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் நிச்சயம் அற்புதங்களை செய்வார். இந்த நாள்ல நம்ம ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேலையை நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த நாள்லப்பா நீர் கற்றுக் கொடுத்த இந்த காரியங்களுக்காக நன்றி செலுத்துறோம். நாங்க விசுவாசத்தினால் நாங்க நீதிமான் பிழைப்பான்னு சொல்லிக்கீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, விசுவாசத்தினால ஆண்டவரே அப்பா நாங்க பிழைக்கத்தக்கதாய் கர்த்தர் எங்களுக்கு அப்படி ஒரு மனப்பான்மையை கர்த்தர் கொடுங்க ஆண்டவர். இந்த பயத்தை மேற்கொண்டு இந்த சூழ்நிலையை மேற்கொள்ளுகிற ஒரு ஞானத்தை கர்த்தர் எங்களுக்கு கொடுக்க முடியாது நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் இந்த சூழ்நிலையை ஜெயிக்கத்தக்கதான ஞானத்தை பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, சூழ்நிலை மாறாது, ஆனா அந்த ஜெயிக்க தெரிஞ்ச ஆவியானவர் எங்க கூட இருக்கனால இந்த சூழ்நிலையை மேற்கொண்டு கடந்து வர கர்த்தர் உதவி செய்வீங்க ஆண்டவரே. இது எங்களுக்கு பிரச்சனையா இல்லை, இது எங்களுக்கு தேவன் வைத்திருக்கிற ஒரு சோதனையா நாங்க நினைக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் இதை நாங்க ஜெயிப்போம்னு சொல்லி நாங்க விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே வெற்றியை பெற்றுக்கொள்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்களோட பிள்ளைகள் இந்த நாள்ல கேட்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் கர்த்தர் பதில் கொடுத்து உதவி செய்து அவர்களை மேற்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.